அப்புறம் வியூவர்ஸ் எல்லாம் என்ன பண்ணுறீங்க? இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, சண்டே இல்லையா? ஸோ வந்து ஃபோட்டோகிராஃபி ஃபோட்டோகிராஃபி வித் வீடியோகிராஃபி, அதுக்காக நம்ம Vivo X three hundred Pro தூக்கிட்டு வந்திருக்கோம். என்னென்ன ஷார்ட்ஸ்லாம் இன்றைக்கி கிடைக்குதுன்னு பார்ப்போம், ஓகேங்களா? நம்ம சேனலுக்கு புதுசுனா வீடியோஸ் பார்த்த பார்த்த எல்லாத்துக்கும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் போட்டு விட்ருங்க. நியூ சேனல் தானே, ஸோ எல்லாத்துக்கும் தெரியட்டும், ஓகேங்களா? வாங்க, நீங்கள் என்னென்ன ஷார்ட்ஸ்லாம் கிடைக்குதுன்னு பார்க்கலாம், வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, அந்த லென்ஸ் கிட் வந்துட்டு ஃபிக்ஸ் பண்ணிக்குவோம், ஓகேங்களா? அங்கே ஃபிக்ஸ் பண்ண போகிறேன். ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு என்ன பண்ண போகிறோன்னா, அது அந்த இடத்துல இருக்குது பாருங்கள், ஒரு ஃபிஃப்டி மீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்க அந்த பறவை, சின்னதாக அந்த ஒரு புறா இருக்குது. அந்த புறாவை வந்துட்டு இப்போ நம்ம கேப்சர் பண்ண போகிறோம், சரிங்களா? இருங்க, லென்ஸை நான் செட் பண்ணிக்கிறேன். ஓகே, லென்ஸை ஃபிட் பண்ணிக்கிறேன். ஜெய்ஸ் பிராண்டு லென்ஸு கரெக்டாக இங்கே இருக்குது. ம் ஓகே, ஃபிக்ஸ் ஆகிடுச்சு. வாங்க பார்க்கலாம். டூ ஹண்ட்ரட் எம்எம்ல இருக்குது. எங்கே இருக்குது அந்த பறவை? அந்த பறவை வந்துட்டு மரத்துக்கு, இந்த மரத்துக்கு பின்னாடி போய் மறைஞ்சிருக்கு. இருங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்ப்போம் வெளில வர வரைக்கும். Okay, two hundred mega pixel வச்சுருக்கேன். டூ ஹண்ட்ரட் மெகா பிக்சல் ஒரு ஃபோட்டோ எடுக்கிறேன் பாருங்கள். லைட்டாக ஒயிட் பேலன்ஸ் கொடுத்து வெயிட் பண்ணுறேன். கிடைக்குமா? பக்கத்தில் ஒரு சிட்டுக்குருவி வந்துட்டு சேட்டை பண்ணிகிட்ருக்கு பாருங்க. ஒரு நிமிஷம் இருங்க. ஏ, முடிஞ்ச வர பக்கத்தில் வந்துட்டேன். ரெண்டு பறவை அங்கே மேய்ஞ்சிட்ருக்கு பாருங்க, இறைய சாப்பிட்டுட்ருக்கு. பக்கத்துலேயே, அதுக்கு பக்கத்துலேயே ரெண்டு சிட்டுக்குருவிங்க இருக்குது. ஓகே, ஃபோக்கஸ் பண்ணலாம் கரெக்டாக அந்த புறாவை. ஓகே, இப்போ ஒரு click. Okay, two hundred mega pixel ஒரு கிளிக் எடுத்துருக்கேன். அடுத்து ஒரு பக்கத்தில் இருக்க புறாவை, ஓகேங்களா? அதுக்கு அதை ஒரு கிளிக் எடுத்துட்டேன். இப்போ வந்துட்டு என்ன பண்ண போகிறோம்னா, two hundred mega pixel fifty mega பிக்சலை மாற்றுறோம், ஓகேங்களா? ஃபிஃப்டி மெகா பிக்சல் ஃபோட்டோ அது.
ஃபிஃப்டி மெகா பிக்சல் வச்சு இந்த புறாவை எடுப்போம். இதான் நல்லா அப்படியே நின்றுட்டு இருக்கு அசையாமல். புறாவும் அந்த சிட்டுக்குருவி ரெண்டுமே. அதை ஃபோட்டோ எடுப்போம். ஓகே, ஃபோட்டோ எடுத்துச்சு, ப்ராசஸில் இருக்குது. ஆஹா, பறந்துடுச்சு. ஒரு புறா வந்துட்டு பறந்துடுச்சு. இன்னொரு புறா அப்படியே பயப்படாமல் அது பாட்டுக்கு நிற்கிது. அவன் என்ன தான் பண்ணுவான்னு பார்ப்போன்ட்டு. தெரியுதா? ஆஹா, அதுவும் பறந்துடுச்சியா? இல்லையே, இன்னொன்று அப்படியே தாங்க நிற்கிது. அந்த சிட்டுக்குருவி மட்டும் தான் பறந்துருக்கு. ஓகேப்பா, அது புறா தான் அங்கேயே தான் நிற்கிது. பார்த்தீங்களா? அங்கேயே தான் நிற்கிது, தலையசையாமல் நிற்கிது. இருங்க, ஃபுல் ஃபோக்கஸ் பண்ணி எடுத்து எடுக்கிறேன், உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படி நிற்கிது பாருங்களேன். ஆ, அங்கே இருக்குது பாருங்க, அது இருக்கு. ஃபோக்கஸ் பண்ணுறேன், ஜூம் பண்ணுறேன். ஓகே, அப்படியே இரு, அசையாமல் அசையாமல் இரு. ஆஹா, புறா பயப்படுது, என்னன்னு தெரில. அப்படியே ஒரு ஃபோட்டோ எடுக்கலாமா? ஒரு கிளிக் எடுத்துருக்கு. இன்னும் கொஞ்சம் ஜூம் பண்ணி. கொசு கடிக்குதுங்க. கரெக்டாக அதை கேப்சர் பண்ணும்போது மட்டும் கொசு வந்துடுது. எங்கே போச்சு? இங்கே இருக்கு பாருங்க. அசையாது அசையாது. ம், இப்படி இருக்கட்டும். அசையாமல் நின்று இப்போ எடுப்போம். சூப்பர் ஷாட்டுங்க இது. எப்படி பார்த்துட்டு இருக்கு பாருங்களேன். செம்மல.
அது எப்படி தான் அந்த பறவைங்க சிட்டுக்குருவிங்க கூடலாம் மே- சேர்ந்து சாப்பிட்டுட்டு இருக்குன்னு தான் தெரில, எனக்கு புரியல. ஏன்னா இது கொஞ்சம் பெரிய பறவைல்ல. எப்படி ஒரு கிளிக் எடுக்கலாமா? அசையாமரு, அசையாமரு, அசையாமரு. சூப்பரு. அசையாமரு. பக்கத்தில் பட்டாம்பூச்சிலாம் பறந்துட்டு இருக்குப்பா. அது பார்க்குது, எவனும் நமக்கு பக்கத்தில் ஆள் இருக்கானா அப்படின்னு செக் பண்ணுது, பயப்படுது நமக்கு நம்ம இருக்கிறனால. போச்சு. ஆ, இங்கே இருக்கு. ம். ஓகே, வீடியோ ரெக்கார்டிங் பண்ணலாமா? ம், வீடியோ ரெக்கார்டிங் போயிட்டுருக்கு. ஐ, மைனா குருவி சேர்ந்துருச்சுங்க. சேட்டை தானே இந்த மைனா குருவி. அது பாருங்களேன் என்ன பண்ணுதுன்ட்டு. ஒருவேளை ரெண்டுமே சண்டை போட போதா? புறாவை காணோம். ஓ, ரெண்டு மைனா குருவி வந்திருக்கு. அந்த அந்த ம- புறாவை வந்துட்டு பத்திடுச்சு போலங்க, ஓடிடுச்சு. இல்லை, அந்த அந்த பக்கத்தில் தெரியுது அந்த புறா. அன்னைக்கெல்லாம் நிறைய இற இற வந்துட்டு அதிகமாக இருக்குன்னு நினைக்கிறேன்ப்பா. என்னன்னு தெரில, ஒன்று பின்னாடி ஒன்று சண்டை போட்டுக்கிட்டே கிடக்கு. புறா வந்துட்டு பயப்படுதுப்பா அந்த மைனா குருவியை பார்த்து. அந்த புறா வந்துட்டு பயப்படுது. எங்க இந்த மைனா குருவி காணோம். நம்மளை தேடியே வருது பாருங்க. சூப்பராக வருது பாருங்களேன். நல்லா புசு புசுன்னு இருக்குங்க அதோட முடியெல்லாம். எங்கிட்டு வருது? காணோம். அந்த புல்லுக்கு நேரம் வந்துச்சு, காணோம். புல்லுக்கு முன்னாடி யாரோ சாப்பிட்டுட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த வருது பாருங்க, தலை தெரியுது பாருங்க லைட்டா. இந்த வந்துருச்சு பாருங்க, இங்க வந்துருச்சு பாருங்க. செமல.
ம். ம். மரத்துக்கு முன்னாடி வந்துருச்சுப்பா. ஓகே, இங்கேருந்து பறந்து போய் அவங்க ஜோடிக்கிட்ட போயிடுச்சுப்பா. அங்கே பாருங்க, ரெண்டு ஜோடிக்கிட்ட போய் நிற்கிது பாருங்க. இங்கே ஒன்று பண்ணுறதெல்லாம் பண்ணிட்டு ஒன்றும் தெரியாத மாதிரி தெரியறான் பாருங்க. என்னடா முழிக்கிற, முழிக்கிறான் பாருங்களே. பிளட்டி ராஸ்கல், ஒரு ஃபோட்டோக்கு போஸ்ட் கொடுக்க மாட்டேன், முழிக்கிறியா முழி? ஜூம் லென்ஸ் ஃபுல் ஆயிடுச்சு. ஓகே, அது பாட்டுக்கு யாராவது சாப்பிட்டுட்டு போட்டோம், எதுவும் டிஸ்டர்ப் பண்ண வேணாம். ஓகேங்களா? வேறு எதுவும் கிடைக்குதான்னு பார்ப்போமா கிளிக்ஸு. ஓகே, ஸ்லோமோவை போட்டிருக்கேன். ஸ்லோமோவை போட்டு என்ன பண்ண போகிறேன்னா, அந்த பறவை இன்னைக்கு கேப்சர் பண்ண போகிறேன். பக்கத்தில் அப்படியே போகலாம். அங்கேயே பார்க்குது பாருங்க, வர்றது கூட தெரியாமல் பார்த்துட்ருக்கு. பக்கத்தில் போயிட்டே இருங்க. இது வரைக்கும் அது பயப்படாமல் அது பாட்டுக்கு சாப்பிட்டுட்டே இருக்குது. இன்னும் கூட அது பறக்க நினைக்கல. இப்போ தான் நம்மளை கவனிக்குது.
நம்ம பின் தொடர்றோன்னு தெரிஞ்சு அது பாட்டுக்கு ஃப்ரண்டில் போயிட்டே இருக்குது. ஆனால் இன்னும் பறக்க நினைக்கல. பறக்க நினைக்க போகுதுன்னு நினைக்கிறேன். அசையாமல் போயிட்டுருக்கேன். அதாவது சத்தமே முடிஞ்ச ஒரு சத்தம் இல்லாமல் பறந்து போயிடுச்சு.